வணக்கம், welcome to magizh foods. ஆரோக்கியமான ஜூஸ் வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன ஜூஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா திராட்சை ஜூஸ் தாங்க. அதுக்கு முதல்ல திராட்சைகளை எடுத்து தனித்தனியாக எடுத்துட்டு ஒரு பவுலில் தண்ணி ஊற்றி சேர்த்துக்கோங்க. இந்த திராட்சைகளை வளர்க்கும்போது எப்படியும் பூச்சி மருந்து கண்டிப்பாக அடிச்சிருப்பாங்க. அந்த பூச்சி மருந்துனால தான் இந்த வெள்ளை வெள்ளையாக தெரியுதுங்க. இதை க்ளீன் பண்ணுறதுக்கு அந்த தண்ணியில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அப்படி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த திராட்சையில் இருக்க பூச்சி மருந்தெல்லாம் போயிடுங்க. இது ஜூஸ் போடும்போது மட்டும் இல்லைங்க, நீங்கள் நார்மலாக திராட்சை பழங்களை சாப்பிடும்போதுமே இந்த மாதிரி ஃபாலோ பண்ணலாங்க. இப்போ நம்ம எடுத்திருக்க திராட்சை என்னன்னு பார்த்தீங்கன்னா விதையுள்ள பன்னீர் திராட்சைங்க. இந்த பன்னீர் திராட்சையில் ஏகப்பட்ட நன்மைகள் நமக்கு கிடைக்குங்க. இந்த பன்னீர் திராட்சையில் இருக்கக்கூடிய விதைகளில் பார்த்தீங்க அப்படின்னா ரெஸ்வாட்ரோல் அப்படின்ற ஒரு வேதிப்பொருள் இருக்குங்க. இந்த வேதிப்பொருள் எதுக்கு உதவி பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கேன்சர் செல்கள் வராமல் தடுக்கிறதுக்கும் ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய கேன்சர் செல்களை அழிக்கிறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப உதவி பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, பெண்களுக்கு ஈஸ்ட்ரோஜோன் ஹார்மோன் லெவலை சரி செஞ்சு மார்பக புற்றுநோய் ஏற்படுவதற்கான அபாயத்தை குறைக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப உதவி பண்ணும். இந்த திராட்சை ஜூஸ் நம்ம ரெகுலராக குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா இதய சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு எல்லாமே நல்ல மருந்தாக இது இருக்குங்க. இதயத்தில் அடைப்பு உண்டாக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை கரைச்சி சீரான ரத்த ஓட்டத்தை இது நமக்கு கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு உதவும், கண் புரை ஏற்படாமல் தடுக்கும், லேடிஸ்க்கு மாதவிடாய் பிரச்சனைகளை சரி செய்கிறதுக்கு உதவி செய்யும். இதில் நார்ச்சத்து அதிக அளவில் இருக்கிறதுனால நமக்கு மலச்சிக்கல் ஏற்படாமல் தடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பசியின்மை, வயிற்றுப்புண், ஜீரண கோளாறு இது எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு இது ஒரு அருமருந்தாக இருக்குங்க. சரி வாங்க, திராட்சை ஜூஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கழுவி வச்சிருக்கிற திராட்சை பழங்களை ஒரு மிக்சி பவுலில் மாற்றிக்கோங்க. அதோட தேவையான அளவுக்கு நாட்டு சக்கரை இல்லை தேன் நம்ம இனிப்புக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைஞ்சி வந்ததுக்கப்புறம் இந்த இடத்துல நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா வடிகட்டிட்டு நம்ம இந்த ஜூஸை குடிக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான திராட்சை ஜூஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த ஜூஸ் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை எங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.